தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி ஜோதிமணி சார் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவினர் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை நிர்வாகம் செய்து வருகிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அவர்கள் வந்தது தேர்தலை நடத்த மட்டும்தான். அப்போதான் நான் அவர்கள் பதவியேற்ற அடுத்த நாள் என்று நினைக்கிறேன், அவர்களை நேரில் சந்தித்து அடுத்த நாள்ல ஒரு ரெண்டு நாள் கழிச்சு, ஏன்னா அவங்க வந்த உடனே ஒன் சைடா செயல்படுகிற மாதிரி சில காரியங்கள் நடந்த சூழ்நிலையினால நான் அவங்கள நேர்ல போய், சார் நீங்க வந்தது வந்து தேர்தலை நடத்த, நீங்க இப்படி மனுக்களை வாங்கி நான் எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணி அதை எல்லாம் சரி செய்து அதுக்கப்புறம் நான் தேர்தல் நடத்துவேன் அப்படின்னா இந்த திருமண்டலத்துல ஒரு காலமும் நடக்காது. ஏன்னா அது திரும்ப திரும்ப அவங்களா திருந்தினாதான் உண்டே தவிர இது ஊழியம், இதுல இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தனுக்கும் மண்டையில உரைச்சாதான் அது நிறைவேறும். ஆனா அது ஒரு காலமும் இந்த திருமண்டலத்துல நடக்காது. அதனாலதான் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு சிஎஸ்ஐயின் விதிப்படி ஆஹ் அநேக நிறைய ஸ்டெப் வச்சிருக்காங்க தேர்தல்னாலே. அந்தந்த ஸ்டெப்புக்குள்ளாலே எத்தனை லட்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்தும் செட்டில் ஆயிரும்னு இந்த சபை மக்கள் அனைவருக்கும் தெரியும். இது காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கிறது. ஆனா நீங்க புதுசா வந்து ஒரு காரியத்தை அவ்வளவு பேரையும் பரிசுத்தப்படுத்தி நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு நோக்கத்தோட நீங்க சொன்னீங்க. அது நல்லதோ கெட்டதோன்றது நமக்கு தெரியாது. இப்பொழுதும் நான் பதிவிடுகிறது வந்து யாருடைய நிறையோ குறையோ அவைகளை நிறை குறைகளை ஆராய்வதற்காக நான் இப்போ வரல. நான் ஏற்கனவே சொன்னதுதான். அன்னைக்கும் நான் உங்ககிட்ட சொன்னேன், தேர்தலை அறிவிச்சிருங்க, அறிவிச்சு அந்த ஸ்டெப் படி பிரச்சனைகளை சால்வ் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, அதை செய்யுங்கன்னு தான் சொல்றோம், செய்ய வேண்டாம்லாம் சொல்லலை. அது அதுக்குள்ளால செட்டில் ஆயிரும். ஏன்னா நீங்க இன்னைக்கு வந்து தேர்தலையே நடத்த முடியாம முழிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்க வந்து அம்பேத்கர் இயற்றிய இந்திய சட்டத்தை தான் நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு இங்க இயற்றிய சட்டம் வந்து குருவானவருக்கும் பேராயர்களுக்கும் மாடரேட்டர்களுக்கும் அவங்கவுங்க வசதிக்கு ஏத்த மாதிரி உருவாக்கப்பட்ட ஒரு ஆக கேவலமான சட்டம்.
இது முழுவதும் ஓட்டையில சட்டம் இருக்கிற மொத்தமே ஓட்டை தான். இந்த சட்டத்தை நீங்க படிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு தலையே சுத்தி இருக்குன்றது உங்களை பார்க்கும் போதே எங்களுக்கு தெரியுது. ஏன்னா இந்த சட்டத்தை வச்சு நீங்க எதை செய்தாலும் நீங்க சிக்கிக்கிடுவீங்க. அது வந்து அதனாலதான் இன்னைக்கு ரெண்டு குரூப்பும் உங்களை போட்டுட்டு புண்ணாக்குறாங்க. ஏன்னா நீங்க அதை அதனாலதான் சொன்னோம், வந்த உடனே தேர்தலை அறிவிச்சிருப்பீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நேரத்துக்கு ஒரு நல்ல நிர்வாகத்தை எடுத்து கொடுத்து நீங்க செயல்படுத்திருக்கலாம். நீங்க வந்த உடனே முப்பது இது பதினோரு கல்லூரி, அதுபோல் மற்ற தாளாளர்கள் குருவானவர்கள் வச்சிருக்க எலிமெண்டரி தாள எமொத்த தாளாரையும் தூக்குனீங்க. இது ஒரு பெரிய சாதனைன்னு நீங்க முதல்ல, ஏன்னா ஆஹ் எல்லாருமே ஆகும்னு சொன்ன உடனே நீங்க அதுல சந்தோஷமா இருந்தீங்க. நீங்க கொண்டு வந்து போ உங்கள்கிட்ட இருக்கிறது அவ்வளோ அட்வொகேட். அட்வொகேட் யார் சார்? அட்வொகேட் வந்து குற்றவாளிக்கும் அட்வொகேட்டு தான், நிரபராதிக்கும் அட்வொகேட்டு தான் வாதாடுவாரு. அவருக்கும் தெரியும் இவன் தப்பு பண்ணியிருக்கான்னு. அவன் கொடுக்குற பணத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுறவர் தான் அட்வொகேட். ஒரு சில அட்வொகேட் நல்லவர்கள் இருப்பாங்க. ஆனா ரவீந்திரன் சார்லஸ் காலேஜுக்கு நீங்க போட்ட அந்த ரவீந்திரன் சார்லஸ் வந்து முழுக்க முழுக்க அவர் ஆரம்பத்துல இருந்து என்னென்ன வழக்குகள் இருக்குன்றது உங்களுக்கும் தெரிந்து தெரிஞ்சே நீங்க அவரை கொண்டு வந்து இங்க போடுறீங்க. அதற்கு தான் நாங்கள் அன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சோம். நீங்க எல்லா நிர்வாகி இது தாளாளர்களை எடுக்கும் போதே நான் உறக்க குரல் கொடுத்து நான் உங்களை அதை நிப்பாட்டியிருப்போம். போராட்டத்தை அறிவிச்சு எப்படியாவது நான் நிப்பாட்டியிருப்பேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் தாளாளர் அறிவிக்கும் போது தாளாளர்களை வந்து அடுத்த நிர்வாகம் வரும்போது தான் மாத்துவாங்க. இது இங்க உள்ள நடைமுறை, இங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க அதை ஏன் நான் வந்து நான் போராடலை அப்படின்னா, நானும் ஒரு தாளாளரா இருந்தேன். பதவிக்காக வந்து இவன் போராடுறான்னு ஒரு தோற்றம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அதை அதுல அமைதி காத்து என்னுடைய பதிவை நான் கொடுக்கணும்னு தான் நான் லெட்டரா உங்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டேன். அதை நான் அழுத்தம் தெரிவி இது அது பண்ணல. ஆனா அவர் வந்து முழுக்க முழுக்க குற்றவாளி. ஏன்னா அவர் ஒவ்வொரு கல்லூரிகளிலையும் நடந்துகிட்டு இருக்கிற காரியங்கள் எனக்கு ஒன்னொன்னா வரும்போதுதான் நான் என்னைக்குமே ஆதாரம் இல்லாம எங்கேயுமே நான் பேச மாட்டேன். நான் ஒரு பொதுத்தளத்துல பதிவிடும் போது கொஞ்சம் கடினமா தான் நான் போடுவேன். ஏன்னா ஆதாரம் என்கிட்ட ஸ்ட்ராங்கா இருக்கும்போது கடினமா போட்டாதான் பார்ட்டி என்னை எதிர்த்து வந்தால் அவங்கள நாம வந்து என்னுடைய கையில இருக்க ஆதாரத்தோட அவரை காலி பண்ண முடியுன்றதுக்காக தான் போடுவேன். போட்டு இழுத்து பார்ப்பேன், வந்தா வரட்டுறான்ட்டு. ஆனா அவர்கிட்ட நான் அவர் வந்து என்ன பண்றாருன்னா, பதவி ஏற்றுட்டு எந்த வகையிலெல்லாம் அந்த காலேஜுகள்ல போய் பணத்தை எடுக்கலாம்னா ஐயாயிரம் ஐயாயிரம் ஒவ்வொரு காலேஜ்லயா போய் விசிட்டுக்கு போய் வாங்குறாரு. அடுத்து அந்த காலேஜுகள்ல எப்படி பணத்தை சம்பாதிக்கலாம், இத்தனை அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கு. அந்த அப்பாயின்மெண்ட் ஃபுல்லா என்னன்னா அவங்களுக்கு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா கேட்காரு. ஏன்னா உங்களுக்கு வந்து அப்ரூவல் வந்து ஸ்டாப் ஆயிருக்கு, ரிட்டர்ன் ஆயிட்டு என்கிட்ட தான் வரும், நான் உங்களுக்கு அதை ஜேடி மூலமா அதிகாரிகளை சந்திச்சு நான் செய்து தரேன், முதல்ல ஒரு அஞ்சஞ்சு லட்ச ரூபா கொடுங்கன்ட்டு ஆசிரியர்களை மிரட்டுறாரு. ஏன் அவர் மிரட்டுறாருன்னா, ரிட்டர்ன் ஆனா அவர் தானே சைன் பண்ணணும், இந்த ரவீந்திரன் சார்லஸ் தான் சைன் பண்ணணும்ன்ற ஒரு நினைச்சிட்டு அவர் பண்றாரு. ஆனா அன்றைய தினம் அந்த ஆசிரியர்கள் அவரும் உள்ள இருந்து கேட்டுட்டு வெளியே வந்து சிரிக்கிறாங்க. ஏன்னா அந்த அவருக்கு காலதாமதமா இது தெரியுது. ஆனா அந்த ரிட்டர்ன் ஆனதை வந்து ஏற்கனவே பழைய நிர்வாகி நிர்வாகிகளா இருந்தவங்க அதை சைன் பண்ணி அது கோர்ட்ல திருப்பையும் அது பதிவு பண்ணப்பட்டு திருப்பவும் அது ப்ரொசீடிங் கோர்ட் ப்ரொசீடிங் போயிட்டு இருக்கு. இவர் என்ன சொல்றாரு, இவருக்கு ஏதோ தகவல் கிடைச்சதை வச்சுக்கிட்டு தவறா பதிவு போட்டு பொதுத்தளத்திலையும் அத்தனை பேருடைய பதவிகளும் இது காலியாக போகுது, அது இதுன்னு நிறைய பிரச்சனையை கிளப்புனாங்க. ஆனா இவங்க வெளியே வந்துட்டு அந்த ஆசிரியர்கள் எல்லாம் சிரிக்கிறாங்க, இவ்வளவு கேவலமான ஒரு தாளாளரை நீதிபதி போட்டிருக்காரு அப்படின்ட்டு இருந்தாங்க. கடைசியில நம்ம சினிமா நடிகர் இது வேற என்னது கவுண்டமணி ஒரு காமெடியில சொல்லுவாரு, வேன் வச்சுலாம் கடத்தியிருக்கான்ப்பா அதுக்காவது பார்த்து போடுன்ன மாதிரி கடைசியில அஞ்சு லட்சம் கேட்டவரு அவங்ககிட்ட ஐயாயிரம் ரூபாய் கேட்காரு. ஐயாயிரம் ரூபா கொடுங்க, நான் ஜேடியை வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டுருக்கேன், அதுக்கு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுங்க, நான் நகை செய்து போடணும் அவருக்கு அப்படின்னு. இப்படி பணம் பணம்னு திரியிற, ஏன்னா ஏற்கனவே ரெண்டு குரூப்பு தான், இந்த குரூப்பும் அந்த குரூப்பும் தான் தப்பு பண்ணிச்சு அப்படி இப்படின்ட்டு வந்தாங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, எந்த காலத்திலையும் பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும், நாடுன்னு இருந்தா பிரச்சனை இருக்கதான் செய்யும். அது அவங்கவுங்களா திருடனா பார்த்தா திருந்தாலன்னா திருட்ட ஒழிக்க முடியாது. ஏன்னா இது ஊழியம், நம்ம இதுல பணத்தை இது பண்ணக்கூடாது, திருடக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருந்து இருக்கணும். ஏன்னா அதை கடவுள் பார்த்துக்கிடுவாரு. நீங்க என்னன்னா நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்துட்டு போயிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை இருக்காது. இன்னைக்கு உங்க மேலே யாரு உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஜோதிமணி சார் மேலே விரல நீட்டுற அளவுக்கு நான் குற்றச்சாட்டுகள் நான் அன்னைக்கே தெரிவிச்சேன். இன்னைக்கு வந்துட்டுது. இன்னைக்கு அவங்களே அவரை வெளியில எடுக்கிறாங்க. பல பிரச்சனை பிரஷர் கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு அவரை வெளியில எடுத்திருக்காங்க. அது போல இன்னும் நிறைய அட்வொகேட்டுகளை உள்ள போட்டிருக்காங்க. எல்லாரையும் தூக்குங்க சார், யாரும் தேவையில்லை, இருக்கிறவங்களே வச்சு நீங்க தேர்தல் நடத்துங்க, நடத்தலாம். இன்னைக்கு வந்து நீங்க வந்து ஓப்பனா இன்னொன்னு சொல்றேன் சார், இவ்வளவு நாளும் தேர்தல் நடத்துங்க நடத்துங்கன்னு சொன்னேன். இன்னும் உங்களால தேர்தல்லாம் நடத்தவே முடியாது சார். ஏன்னா நீங்க சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட் வராம நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க அறிவிச்ச உடனே கடகடகடன் தேர்தலை நடத்தி இருந்தீங்கன்னா, ஏன்னா இங்க தேர்தல் விதியே இருக்கு, அந்த சட்டத்தின்படி நீங்க நடத்திட்டு வெளியே போங்க, அவ்வளவுதான். அதை விட்டுட்டு நீங்க இதை வந்து புனிதமாக்கணும்னு நினைச்சா ஒரு காலமும் இதுல வந்து நீங்க ஒன்னும் பெரிய ரிசல்ட் எல்லாம் பார்க்க முடியாது. யாரா அடுத்த ஆள் வருவாங்க, புதுசா வர்றவங்க அவங்க மனதுல கடவுள் ஏவப்பட்டதுபடி செய்வாங்க. நிச்சயம் அது புதிய நிர்வாகம் வரும், நல்லபடியா நடக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனால இப்போ ரவீந்திரன் சார்லஸை எடுத்துட்டு நீங்க இப்போ ஒரு நீதிபதியை போட்டிருக்கீங்க.
இதுலயும் ஒரு சட்ட சிக்கல் இருக்கு. ஏன்னா ரவீந்திரன் சார்லஸ் அவரை நீங்க தாளாளரா போட்டனால அங்க ரெண்டு கல்லூரியிலையும் இருக்கிற ஸ்டாஃபுக்கு ரெண்டு மாசம் சம்பளம் இல்லை, ரெண்டு மாசத்துக்கு மேல சம்பளம் இல்லை. அதே மாதிரி அப்ரூவலுக்கு சுமார் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாகும் ஒவ்வொரு கல்லூரிக்கும். அப்படிதான் மேல டைரக்டர் ஆபீஸ் வர போய் தான் இது முடிஞ்சுது. இப்போ அவங்க அப்ரூவல் ஆகி பெருமூச்சு விட்டு ரெண்டு மாசம் சம்பளம் இல்லாம, ஏன்னா எல்லாரும் அவங்கவுங்க ஊதியத்துக்கு ஏற்ற மாதிரி கடனை வாங்கி வச்சிருப்பாங்க, அவங்கவுங்க குடும்பங்கள்ல பிரச்சனை வரும். இன்னைக்கு அடுத்தது மே மாசம் ஜூன் மாசம் எல்லா பிள்ளைங்களுக்கும் ஃபீஸை கட்டணும். அவங்கவுங்க என்ன பண்ணுவாங்க? நீங்க அதெல்லாம் யோசிக்கல. ஏன்னா நான் அதனாலதான் ரவீந்திரன் சார்லஸ குற்றச்சாட்டு பண்ணும்போது அப்பவுமே சொன்னேன், இவரை நாங்க நீக்குங்கன்னுலாம் சொல்ல வேண்டாம், ஏன்னா இந்த பாதிப்பு இருக்கு, டீச்சர்ஸ் அவ்வளவு பேரும் புண்ணாயிருவாங்க. இன்னைக்கு நீதிபதிக்கு அவர் வந்து கையெழுத்துலாம் போட முடியாது, அறிவிச்சிருக்கீங்க. ரெண்டு மாசம் அவர் கையெழுத்து போட முடியாது, ரெண்டு மாசம் சம்பளம் வராது, இவ்வளவு பாதிப்புகள்லாம் இருக்கு. நீங்க அடுத்தது இந்த இன்னொரு குற்றச்சாட்டு வரும், வந்தவொடனே திருப்ப இவரை எடுப்பீங்க. ஏன் சார் அது செய்யாதீங்கன்னு அதனாலதான் சார் சொன்னோம். இன்னைக்கு ரெண்டு கல்லூரியில உள்ள பேர் ஆசிரியர்கள், ஊழியர்கள், கடைநிலை ஊழியர்கள் வர எல்லாரும் பாதிக்கப்படுவான், சம்பளம் வராது. ஏன்னா நம்ம இப்ப சும்மா பேசிட்டு போயிடலாம், இவங்க ரெண்டு ரெண்டு மாசம் யாருக்கும் சம்பளம் வராது. அதுக்காக தான் சொன்னோம், அதை நீங்க கேட்கல. அதே மாதிரி தான் முப்பது குருவானவர்கள் விஷயத்துல நான் உங்கள்கிட்ட சொன்னேன். முப்பது குருவானவர்களும் நல்லவர்கள் கெட்டவர்கள், அதான் சொல்றேன்ல, நிறை குறைகளை ஆறாயிரத்துக்கே வரல. அவங்க நல்லவங்க கெட்டவங்க, அவங்கள அவங்களுக்கு ஆர்டினேஷன் கொடுத்த அந்த பேராயர் நல்லவர் வல்லவர்னு யாரையும் நான் சொல்ல வரல. என்ன அதனால என்ன சொல்ல வரேன்னா, முப்பது குருவானவர்களும் மதம் சார்ந்தவர்கள். நீங்க வேற யாரையும் என்கிட்ட நீங்க நேர்லயே கேட்டீங்க, நீங்க எனக்கு என்னைய தப்பு தப்பா போ போட்டுட்டு எனக்கே என் செல்லுக்கே நீங்க பதிவை போடுறீங்கன்னாப்ல. ஆமா சார், நான் என்ன பொதுத்தளத்துல போடுறேனோ உடனே உங்களுக்கு பதிவை போட்டுட்டு தான் வெளியே போடுவேன், சரியா? ஏன்னா நான் கேட்கறது உங்கள்கிட்ட வேற எப்படி கேட்க முடியுது? போன் அடிச்சேன் எடுக்க முடியல, உங்களை வந்தா அங்க பார்க்க முடியல. அப்ப நான் இதை தான் போட்டு உங்களுக்கு நான் பதிவை போட முடியும். அதுபோல் நான் நிறைய ரெண்டு மூணு ரிஜிஸ்டர் தபால்லே கடிதங்கள் போட்டிருக்கிறேன். இதுவரை எந்த அதுக்குள்ள கூப்பிட்டு விளக்கமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படின்னும் போது நான் இதை தான் செய்ய முடியும். அப்ப நான் தவறா ஒண்ணுமே போடல. முப்பது குருவானவர்கள் வந்து பேராயர் மூலமா எல்லா ஆலயத்திலும் அறிவிப்பு கொடுத்து எல்லார் மேலையும் குற்றம் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி ஊர் ஃபுல்லா கேட்டு எவனும் சொல்லாம இன்னைக்கு வந்துட்டு அவரை தூக்கு அவரை தூக்குன்னா எவன் தூக்க முடியும்? ஒத்தனையும் தூக்க முடியாது. எல்லா ஐயர்வாளையும் நியமிக்கலாம், அவங்கள சஸ்பெண்ட் பண்ணலாம். பொம்பளை கேஸா பணம் அடிச்சிருக்கானா சஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனா அவங்கள வந்து குருவானவர்கள் மதம் சார்ந்தது என்ன, ஒரு நான் போய் ஒரு ஆஹ் கோயில்ல போய் இந்து கோயில்ல போய் சாமியாரை தூக்கி வெளியே எடுத்துட முடியுமா? எனக்கு பவர் கொடுத்தாங்கன்ட்டு முடியாது. அவங்கள நான் திருமண்டல செயற்குழுவே ஒன்றும் பண்ண முடியாது. செனாடு தான் அதை குருவானவர்களை டிஸ்மிஸ் பண்ண முடியும். அப்படி சட்டம் இருக்கும்போது அதை செய்யாதீங்க சார், கேவலமாயி போகும், மாட்டிக்கிடுவீங்கன்னு சொன்னேன், கேட்கல. நீங்க முப்பது பேரையும் நீக்கிடுவோம் நீங்க. சரி, அப்போ போராட்டம் தான் பண்ணணும்ட்டு முடிவெடுத்தோம். நீங்க அதுல ஸ்டாப் பண்ணீங்க. இன்னைக்கு வந்து முற்று முப்பது குருவானவர்களுக்கும் பிரச்சனையை வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்கீங்க. என்ன அவங்களுக்கு அவ்வளவு பேருக்கும் தபால் அனுப்பி ஆஹ் சில அறிவுரைகளை சொல்லி நீங்க த முடிச்சிருக்கீங்க. அறிவுரை மட்டும்தான் சார் உங்களால சொல்ல முடியும். அதனால தேவையில்லாம ஒவ்வொரு பிரச்சனையிலையும் நுழைய வேண்டாம். இங்க ரெண்டு குரூப் இருக்கு, ரெண்டு பேரும் இல்ல யாரோ ஒரு ஆள் வர்றவங்க, நிர்வாகத்துக்கு வர்றவங்க அவங்க செய்துக்கிட போறாங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தாங்கிடுவாங்க, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சந்திப்பார்கள். அதுக்குன்னு விதி இருக்கு, அவங்க தான் ஆளணும்னு இருக்கு. அதனால உங்களுக்கு பின்னாடி இன்னும் நிறைய குள்ள நரிகள் இருக்கு நீங்க போட்டதுல. அவங்களெல்லாம் தூக்கி அவங்க நாளைக்கு அது அது நீங்க காலம் தாழ்த்த தாழ்த்த சார் அவங்க எல்லாம் பண்ற பிரச்சனை வந்து உங்களை தான் வந்து பாதிக்கும். இதுக்காக தான் சொன்னோம் உடனே செய்யுங்க, தேர்தலை நடத்துங்கன்ட்டு. இப்பவும் சொல்றேன், இனிமே இதுவரை தேர்தலை நடத்துங்க சார்னு சொன்னேன். இப்ப நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன், உங்களால தேர்தலே நடத்த முடியாது சார். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் என்ன வருதோ அதை பார்த்துட்டு தான் நீங்க செய்ய முடியும். இது வந்து அம்பேத்கர் ஏத்துன சட்டம் கிடையாது. ஏன்னா குருவானவர்கள் பேராயர் குருவானவர்களுக்கு இப்ப இவங்களுக்காக நான் இது பண்ண சட்டம். இந்த சட்டத்தை பார்த்தோம்னா தேவைக்கேற்ற மாதிரி மாத்திக்கிடுவாங்க. ஏன்னா அப்படி ஒரு மைனாரிட்டிக்கு இப்படி ஒரு ரைட்ஸ் கொடுத்துருக்கறனால இவங்க இப்படிலாம் பண்ணி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்னாலும் அதை தான் இந்த சட்டத்தை தான் அம்பேத்கர் சட்டத்தை வச்சுலாம் இதை தீர்ப்பு கொடுக்க முடியாது, இதை வச்சுதான் கொடுக்க முடியும். மீண்டும் ஆஹ் அங்க வந்து செனாட்டில் வந்து அந்த நீக்கப்பட்ட ரெண்டு ஜட்ஜஸும் வரப்போறதில்லை, இதுதான் சரின்னு கொடுப்ப கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில தான் எல்லாரும் பேசுறாங்க. அப்படி செனாடு வந்துட்டுது அப்படின்னா உங்களால இன்னும் இதையும் செய்ய முடியாது. அதனாலதான் சீக்கிரம் தேர்தலை நடத்துங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு அந்த கட்டத்தை போய் தாண்டி உங்களுடைய கைகள் கட்டப்பட்ட சூழ்நிலைக்கு வந்துட்டுது. அது முழுமையா உங்களுடைய செயல்ல நாங்க பாக்குறோம். இன்னைக்கு வந்து அறுபது டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்கீங்க, அதுவும் ஒரு வழக்கறிஞர் தான் போட்டிருக்காரு. அங்கேயும் என்ன வழக்கறிஞர் எப்படி வழக்கு செய்து செய்தாருன்னு தெரியாது, நான் பார்க்காம ஒன்றும் சொல்ல முடியாது. அவருக்கு சப்ப இதுல இது பண்ணலை. ஆனா அவங்களுக்கும் நீங்க நான் நியாயமா செய்திருப்பீங்கன்னா அறுபது பேரையும் கூப்பிட்டு நீங்க வந்த அன்னைக்கு உட்கார வச்சு உங்களுக்கு யார் யாருக்கு எங்க வேணும், பக்கத்துல யாரு, உனக்கு எந்த ஊரு, இந்த ஊரா, நீ எங்க கிடக்க, வா உட்காருன்னு சொல்லி அன்னைக்கே நீங்க ஓப்பன் கவுன்சிலிங் கொடுத்துருக்கலாம், ஒரு கலந்தாய்வு பண்ணி அதில் முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா பரவாயில்ல சார்னு பாராட்டலாம். இன்னைக்கு அந்த வழக்கறிஞர் என்னென்னமோ செய்து ஒரு அறுபது டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காருன்றத சொல்றாங்க. இப்படி நீங்க நல்லது செய்தாலும் சார் ஆயிரம் சொல்ற இதுதான் இந்த திருமண்டல அரசியல். ஏன்னா அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்கள்லையும் அநேக ஊர்கள் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கூட நான் ஒரு கம்ப்ளைண்ட்டை ஒரு இடத்துல இது பண்ணியிருக்கேன், பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கேன், ஒரு ஆக்கிரமிப்புக்குள்ள போய். என்ன அத அதனால நீங்க இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் லே பீப்புள்கள் இது புதிய நீ நிர்வாகத்தை நீங்க எடுத்து வச்சாதான் ஸ்ட்ராங்கா ஒரு பக்கமாவது செய்ய முடியும். ஆயிரம் தப்புகள் இருக்கும், இல்லைன்னு நான் சொல்ல வரல, எல்லாம் யோக்கியன்னு எவனுக்கும் சொல்ல வரல, ஓரளவாவது நிர்வாகம் நடக்கும். அதனால இப்போ வந்து நாங்க உடனே தேர்தலை நடத்துங்கன்னு நான் இனிமே ஏன்னா இங்க உள்ள சூழ்நிலைகள் ஒன்னொன்னையும் பார்க்கும்போது அது நிச்சயம் ஆஹ் தேர்தல் நடக்காதுன்ற சூழ்நிலை மாதிரிதான் இருக்கு. செனாடு ஜட்மெண்ட் என்னைக்கு வரப்போகுதோ, நீங்க என்னைக்கு தேர்தல் அறிவிக்க போறீங்களோ. ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவா சொல்லுவேன் சார், திருமண்டல விதியை மீறி நீங்களும் ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனைகள் உருவாகும். என்ன ஏன்னா இந்த இது அப்படி பிரச்சனை உள்ள தேர்தல், திருமண்டல விதி என்னவோ அதை நீங்கள் செய்யுங்க. சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகுதான் நீங்களும் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். அதனால இப்பொழுது நீங்க ஒன்னொன்னு செய்யறதுனால இப்ப நீங்க பே தாளாளரை மாத்திருக்கீங்க, ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, முப்பது குருவானவர்கள் காரியங்கள்ல முற்றுப்புள்ளி வச்சிருக்கீங்க, அதுபோல் பதினேழு குருவானவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க. நிச்சயம் அவங்களுக்கு அன்னைக்கே நான் சொன்னேன், இவங்ககிட்ட போய் நிக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, என்ன நமக்கு ப்ரெஷர் தான் ஏறும், அடுத்த நிர்வாகம் வரணும். இன்னைக்கு சாயர்புரத்துல கூட வேக்கன்ட் இருக்கு, நாங்க சம்பளம் இது அசஸ்மெண்ட் கட்டிட்டு இருக்கோம், இன்னொரு குருவானவருக்கும் சேர்த்து எத்தனையோ வருஷமா கட்டிட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கு போடுங்கன்னு சொன்னா எவனும் போடுற மாதிரி தெரியல. இன்னைக்கு நீ இப்போ புதுசா அடுத்த நிர்வாகம் யார் வந்தாலும் நிச்சயம் பதினேழு பேருக்கும் வேலை உண்டு, அதுல சாயர்புரத்துக்கும் நாங்க கேட்போம். அப்படி எல்லா இடமும் வேக்கன்ட் இருக்கு. அதனால பேசி தீர்த்தா எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணலாம். இந்த இந்த காரியங்கள்லாம் தெரிஞ்சதுன்னா நான் உடனே பேசுவேன். எனக்கு இந்த பதினாறு பேரோட பதினேழு பேருடைய பிரச்சனைகள்லாம் தெரியாது, இவர்கள் எப்படி எடுத்தாங்க என்ன கதைன்றதெல்லாம் தெரியாது. அதனால பிரச்சனைகள் திருமண்டலத்துல ஓரளவு சால்வ் ஆகணும்னா புதிய நிர்வாகம் வரணும். ஆனா எல்லாம் இப்போ கேள்விக்குறியா போயிட்டுது. அதனால என்ன நடக்கும்ன்றதை நம்ம கடவுள்கிட்ட தான் கேட்டு நிச்சயம். ஆனா ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்ன மாதிரி கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.